இன்று ஒரு வசனத்தை குறித்து நம்ம தியானிப்போம். ஏசாயா ஒன்பதாம் வசனம் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். இது கிறிஸ்துமஸ் காலங்கள்ல அதிகமாக பேசப்படுகிற வசனம். ஆனா இயேசு கிறிஸ்துவுடைய நாமங்கள் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறப்ப அவருடைய பெயர்களாக இங்க நிறைய பெயர்கள் இருக்குது. கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் என்னதான்? அதிசயமானவராம், ஆலோசனை கர்த்தராம், வல்லமையுள்ள தேவனா, நித்திய பிதா, சமாதான பிரபு. அத்தனை நாமங்களுக்கும் உரியவர் யாருதான்? இயேசு ஒருவர் மாத்திரமே. இதை யார் எழுதி வச்சிருக்கிறா? ஏசாயா என்ற தீர்க்கதரிசி. ஆண்டவர் பிறக்கிறதுக்கு எத்தனையோ வருடங்கள், பல நூறு வருடங்களுக்கு முன்பாக அவர் எழுதி வைத்த வார்த்தை இது. நிச்சயமாகவே இந்த வார்த்தை நமக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, ஆண்டவருடைய ஒரு மகத்துவத்தை சொல்லும் விதமாக இருக்குது. அவரை அவருடைய கர்த்தத்துவம் எப்படி இருக்குமா? அவர் தோளின் மேல் இருக்கும் அப்படின்னு அந்த வேதத்துல எழுதப்பட்டிருக்கு. கர்த்தத்துவம் அப்படின்னா என்னதான்? அரசாங்கம், அவர் ஆட்சி செய்யும் முறை. இயேசு கிறிஸ்துவின் ஆட்சி தான் நமக்கு வரணுன்றதுக்காகத்தான் கிறிஸ்தவர்களாகிய நாம நம்பி காத்திருக்கிறோம். ஆண்டவரே உம்முடைய அரசாட்சி வருவதாக அப்படின்னு சொல்லி தான் தினந்தோறும் நம்ம ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அவருடைய அரசாட்சிக்காக காத்திருக்கிற நமக்கு ஆயிரம் வருடம் அவர் அரசாட்சி ஆளும் பொழுது நாமளும் அதுல பிரஜையா இருக்கணும். ஏன்னா பைபிள் எழுதப்பட்டிருக்கு, வெளிப்படுத்தின விசேஷத்துல அவருடைய ராஜ்யம் வரும்பொழுது எப்படி இருக்குமா? சிங்கம் கூட நம்ம கூட நின்று சந்தோஷமா பேசி கொண்டு இருக்குமா. அப்படி ஒரு காலகட்டம் வர்றது எவ்வளோ பெரிய பாக்கியம். அதாவது உனக்கு எதிராளி யாருமே அப்ப இருக்க மாட்டாங்க, உன் பகையாளின்னு யாரையுமே நீ பார்க்க முடியாது, நீ எப்பவும் சந்தோஷம், நித்திய பிதாவும் கூட இருப்பார் அப்ப அப்படின்னு வெளிப்படுத்தின விஷயத்துல நம்ம பார்க்குறோம். இதுல கர்த்தத்துவம்ன்ற அந்த ஒரு வார்த்தைக்கு மாத்திரமே நிறைய அர்த்தங்கள் இருக்கு. அவர் தான் ஆட்சி செய்கிறவர் அப்படின்ற அர்த்தம் அதுல பிரதானமான ஒரு அர்த்தமாக நம்மளை பார்க்க முடியுது. இப்படி ஒரு ஆட்சி செய்ய கூடிய அவரை நம்ம எப்படிலாம் சொல்லி கூப்பிடுறோமா? அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. இன்னைக்கு அதுல இரண்டு பேர்களை மட்டும் நம்ம எடுத்து தியானிக்கலாம். அவருடைய பெயர் சர்வ வல்லமை உள்ளவர் அப்படின்னு நம்ம எடுத்தோம் அப்படின்னா, ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் ஒன்னாவது வசனத்துல எழுதப்பட்டிருக்கு, அவர் சர்வ வல்லமை, நான் சர்வ வல்லமை உள்ள தேவன்னு சொல்லி ஆண்டவர் மோசேயோடு சொல்லுகிற வார்த்தையாக அது அமைஞ்சிருக்கு.
நான் சர்வ வல்லமை உள்ள தேவன். அதுக்கு அர்த்தம் என்னது? என்னால் செய்யக்கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை, என்னால் எல்லாம் செய்ய முடியும், நான் அவ்வளவு சர்வ வல்லமையும் எனக்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி. இதே சர்வ வல்லமை உள்ள தேவனாக யாரு இந்த பூமியில வந்தாரு? இயேசு கிறிஸ்து வந்தார். மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல எழுதப்பட்டிருக்கு, சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். சகல அதிகாரம் சர்வ அதிகாரம் பெற்றவர் யாரு? இயேசு கிறிஸ்துவானவர், பிதாவானவர். இருவரும் திரியேக தேவர்களுள் ஒருவராக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தெய்வத்தை தான் நாம வணங்கி கொண்டு இருக்கிறோம். இயேசு வேற, பிதா வேற, பரிசுத்த ஆவியானவர் வேறு இல்லை. மூவரும் திரியேக தேவனாக நம்மோடு இருக்கிறவர்களாக இருக்கிறார்கள் இல்லையா? அப்படிப்பட்ட தெய்வம் சர்வ வல்லமை உள்ளவராக நம்மோடு இடைப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. அந்த சர்வ வல்லமை உள்ள தேவனும் நித்திய பிதா அப்படின்ற அந்த வார்த்தையும் நமக்கு ஒன்று சேர வரும் பொழுது அவர் எப்படிப்பட்டவர்னு நம்மளால அறிந்து கொள்ள முடியுது. அவர் தான் நித்திய பிதா. அவர் நித்திய பிதான்ற வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷத்துக்கு நம்ம வர்றப்ப ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல அதுல எழுதப்பட்டிருக்கு, அவரு இந்த பூமியை எப்படி ஆளுகை செய்ய போறாருன்னு. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறப்ப நான் ரொம்ப பிரமித்து போனேன். நிச்சயமாகவே இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமை உள்ள கர்த்தர், நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன் என்று திருவுளம் பற்றுகிறார் அப்படின்னு எழுதப்பட்டிருந்துச்சு. நிச்சயமாகவே அந்த வார்த்தை மனதுல போய் பாய்ந்ததுன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அவர் தான் ஆதியா, அவர் தான் அந்தமுமா, அவர் தான் அல்பாவா, அவர் தான் ஒமேகாவுமா. கிரேக்கு கிரீக் லாங்குவேஜ், அதாவது கிரேக்க பதம் தான் இந்த வார்த்தைகள் அல்பா ஒமேகான்றது. அல்பா அப்படின்னா ஆல்ஃபா, அதாவது அதுதான் முதல் எழுத்து, அதுக்கு முன்னாடி எந்த ஒரு எழுத்துமே கிடையாது. ஒமேகா அப்படின்றது அதுதான் கடைசி, தி இன்ஃபினிட்டி. அதுக்கு கடைசி அப்படின்ற வார்த்தை மட்டும்தான் சொல்ல முடியுமே தவிர அதுக்கு முடிவுன்றது இல்லவே இல்லை. அப்படிப்பட்டவர் தான் நம் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவருடைய ராஜ்யம் எப்படி இருக்குமா? அல்பாவும் ஒமேகமாவும் இருக்குமா. அவருடைய ராஜ்யம் எப்படி இருக்குமா? ஆதியும் அந்தமுமா இருக்குமா. இதுக்கு இடையில எல்லாரும் சொல்லிக்கிறாங்க இவர் தான் மெய்யான தேவன், நான் தான் மெய்யான தேவன்னு கூட சிலர் சொல்லிக்கிறாங்க. ஆனா அவர் ஆதியும் அந்தமுமானவர், அல்பாவும் ஒமேகாவுமானவர்னு கிறிஸ்துவை அறிந்தவர்களுக்கு மாத்திரமே கிடைத்த ஒரு கிரெடிட் இல்லையா? நம்மளால மட்டும்தான் அதை உணர முடியும். அந்த வார்த்தையை நம்மளால மட்டும்தான் உணர முடியும், நம்மளால மட்டும்தான் அக்செப்ட் பண்ண முடியும். அவர் அப்படிப்பட்டவர் தான் ஐயான்னு. என்னிடத்துல ஒருத்தவங்க கேட்டாங்க, இயேசு கிறிஸ்து ரொம்ப பெரியவர் பெரியவர்னு சொல்றீங்களே, அது எப்படி உண்மை, அது எப்படி நாங்கள் சொல்ல முடியும்? அவர் தான் பெரிய கடவுள்னு சொல்லி எத்தனையோ கடவுள் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு எத்தனையோ பெயர்கள் இருக்குதே, உங்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு என்ன அப்படி ஒரு மகிமை இருக்குது? ஐயா, நான் ஒரு விடத்துல சொல்கிறேன், என் வீட்டில் சாப்பாடு இருக்குது, என் வீட்டு சாப்பாடு சூப்பராக இருக்கும் பார்த்துக்குங்க அப்படின்னு நான் சொல்கிறதுனால உங்களால் ருசிக்க முடியுமா?
என் கையில் இருக்கிற மிட்டாய் ரொம்ப டேஸ்டியான மிட்டாயின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியுமா? இல்லை. அதை நீங்கள் உணர்ந்து பார்க்கணும்னா என்ன செய்யணும்? நீங்களும் சாப்பிட்டு பார்க்கணும். அப்படி நீங்கள் சாப்பிட்டு பார்க்குறப்ப தெரியும் உங்களுக்கு அது எவ்வளோ இன்பமானது, எவ்வளோ இனிமையானது, எவ்வளவு நமக்கு புத்திசாலித்தனத்தையும் பலத்தையும் கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லி, இல்லையா? அப்படிப்பட்ட தெய்வம் தான் அவர். அந்த இயேசு கிறிஸ்துவை ருசித்து பார்ப்போம், அந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வோம், அந்த இயேசு கிறிஸ்துவை உணர்ந்து கொள்வோம். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், அவர் நித்திய பிதா. அவரை தாண்டி இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்லை. சர்வமும் அவருக்குள் அடக்கம். சரிதானா? அப்படிப்பட்ட தெய்வத்தை வணங்குறதுல நாம என்ன செய்யணும்? பெருமை வைக்கணும். ஆமென்.